சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
ஆற்காடு நவாப் படையோ பெரிதாக இருக்கும். ஆங்கில கம்பெனி படைகளோ பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் கொண்டு வலிமையாக இருக்கும். பாளையக்காரர்களோ சின்ன சின்ன குழுக்கள். இப்படி இருதரப்பையும் பாளையக்காரர்கள் எப்படி சமாளித்தார்கள் தாயே? சிறுவன் சிவா சரியாகத்தான் கேட்டான். என்னதான் பெரும் படையாக இருந்தாலும் ஒற்றுமையும் ஒருங்கிணைப்பும் இருந்தால் எந்த சிறிய படையாலும் சாதிக்க முடியும் தானே. அது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஒருபுறம் மஃபூஸ் கான் தலைமையில் நவாபின் படைகள், மறுபுறம் கர்னல் ஹெரான் தலைமையில் கம்பெனி படைகள். எதிரிகளை ஒற்றுமையாக எதிர்கொள்வோம் என்று தீர்மானம் போட்டிருந்தார்கள் பாளையக்காரர்கள். ஆனால் அது வெறும் பேச்சளவில் மட்டுமே இருந்தது. போர் என்று வந்ததும் அந்த ஒற்றுமை சிதறிப்போனது. பாளையக்காரர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பதவியையும் பகுதியையும் பாதுகாக்க எண்ணினார்கள். அதற்காக எப்படிப்பட்ட பொருளையும் இழக்கத் தயாரானார்கள். இறுதியில் சமாதானம் என்ற பெயரில் கப்பம் கட்ட ஒப்புக்கொண்டார்கள். இந்த நிலையில் கர்னல் ஹெரானும் மஃபூஸ் கானும் தனித்தனியே பிரிந்து இருவேறு திசைகளில் போரிட்டார்கள். மஃபூஸ் கான் நெற்கட்டான் செவல் பாளையத்துக்காரரான பூலித்துறையுடன் முதலில் போரிடச் சென்றான். ஆனால் பூலித்தேவரோ மாஃபூஸ் கானை ஓட ஓட விரட்டி அடித்தார். தப்பி பதுங்கிய மஃபூஸ் கான் கர்னல் அலெக்சாண்டர் ஹெரானுக்கு செய்தி அனுப்பினான். அவனுக்கு ஆதரவாக ஹெரான் தன் படைகளுடன் சேர்ந்து கொண்டான். இருவரும் சேர்ந்து பூலித்தேவனின் கோட்டையை முற்றுகையிட்டார்கள். அவர்களிடம் துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் பீரங்கிகளும் இருந்தன. ஆனாலும் பூலித்தேவரின் கோட்டையில் விரிசலை ஏற்படுத்த முடியவில்லை. சில நாள் போரில் கம்பெனியார் வசம் இருந்த வெடிபொருட்கள் தீர்ந்து போயின. படைகளுக்கு தேவையான உணவுப் பொருள்களும் தீர்ந்து போனதால் அவர்கள் திகைத்தார்கள். பீரங்கிச் சத்தம் நின்று போன அந்த நேரத்தில்தான் கோட்டைக்குள் இருந்து வெளியே வந்த பூலித்தேவரின் படையினர் ஆங்கில கம்பெனி படைகளையும் மாஃபூஸ் கான் படைகளையும் துவம்சம் செய்தார்கள்.
ஆங்கிலப் படையினர் பெரும் உயிரிழப்பை சந்தித்தார்கள். அந்த முதல் போரில் பூலித்துறை வெற்றி பெற்றார். அவரது வெற்றி சுற்றிலும் இருந்த பாளையங்களில் எதிரொலித்தது. நாமெல்லாம் சமாதானம் பேசியிருக்க பூலித்துறை மட்டும் சமர் செய்தாரே என்று ஆச்சரியப்பட்டார்கள் மற்ற பாளையக்காரர்கள். ஆனால் பூலித்துறையோ பின்னாளில் நடக்க இருப்பதை யோசித்தார். தனது தனிப்பட்ட வெற்றி தற்காலிகமானது என்பதை உணர்ந்திருந்தார். மிக பெரும் படையை தன் சிறுபடையால் சமாளிக்க முடியாது என்பதையும் புரிந்து கொண்டிருந்தார். ஆங்கில கம்பெனியினர் மறுபடியும் படையெடுத்து வருவார்கள் என்பதையும் அறிந்திருந்தார். இப்போது இந்த வெற்றியைக் காட்டி பாளையக்காரர்களுக்கு நம்பிக்கையூட்டி அனைவரும் ஒன்று சேர்ந்தால் நம்மாலும் பெரிய வெற்றியை பெற முடியும் என்பதை உணர்த்த முயன்றார். அதனால் பாளையக்காரர்களை அழைத்து ஒன்று சேர்ந்து எதிர்கொள்வதன் அவசியத்தை மீண்டும் உணர்த்தினார். ஆனால் அவர் முயற்சி பலிக்கவில்லை. பாளையக்காரர்கள் பலரும் நமக்கேன் வம்பு என்று ஒதுங்கத் தொடங்கினார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.